Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உலகம் முழுவதுமே கொரோனா ஊரடங்குல இருக்கும் பொழுது எல்லாராலுமே சந்தோஷமா இருக்க முடியாது. எவ்வளவு பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி மோட்டிவேஷன் பாடல்களை கொடுத்து அனைத்து மக்களோட, அதாவது உலகத்துல உள்ள அனைத்து மக்களோட மனதை கவர்ந்த அந்த ஏழு பேர் உள்ள B T S வரலாறு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொரியாவுல இரண்டாயிரத்தி பத்துல ஏழு பேர் இணைஞ்சு தொடங்கிய இசைக்குழு பேரு தான் bangtan. அவங்கள bangtan பாய்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட சுருக்கம் தான் B T Sனு சொல்லப்படுது. இந்த கேங்ல மொத்தம் ஏழு பேர் இருப்பாங்க. ஆரம், ஜின், Suga, J Hope, Jimin, V, Jungkook, மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. இவங்க ஏழு பேருமே கேபாப்னு சொல்லக்கூடிய இசைக்குழுவை நடத்திக்கிட்டு வராங்க. அவங்களுடைய பெயர்கள் தான் வாயில நுழையல, மற்றபடி அவங்களுடைய சாங்ஸ், மியூசிக், டான்ஸ் எல்லாமே அவங்க மனசை தொட்டுட்டு தான் போறாங்கன்னு சொல்லணும். அதை தொடர்ந்து அவங்க எல்லாரும் கண்டினியூஸா தொடர்ந்து நிறைய ப்ரோக்ராம்ஸும் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி பல அவமானங்களும் பட்டதா சொல்லப்படுது. அவங்க கம்பெனியோட பெரிய கம்பெனிஸ் நிறைய பேர் அவங்கள எதிர்த்ததாகவும் சொல்லப்படுது. பெரிய பெரிய கான்சர்ட் நடத்தும் பொழுது அனைத்து வகையான டான்சர்ஸ், சிங்கர்ஸ், எல்லா பேபாப் சிங்கர்ஸ்க்குமே ரூம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இவங்களுக்கு அந்த கிரீன் ரூம்ங்கிறது கொடுக்கப்படலைன்னு சொல்லப்படுது. வாலண்டியரா அவங்களை கூப்பிடப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆனா அதுல அவங்க மனசுல எடுத்துக்காம, ஆனா அங்க உள்ள பாத்ரூம்லயே எல்லாரும் தன்னோட காஸ்டியூம்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவங்களோட கான்சர்ட்டை அட்டன் பண்ணதா சொல்லப்படுது. ஆனா அவங்கள அதோட மட்டும் விடல. அவங்க கான்சர்ட்டை அட்டன் பண்ண டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கேமரா ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்கள அவமானப்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. நம்ம ஏழு பேர் கொண்ட பாய்ஸ் அதையும் காதுல வாங்காம நமக்காக வந்தவங்களுக்காக நம்ம டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜை ரொம்ப நல்ல முறையாவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்க உள்ள அவங்களோட ஃபேன்ஸ் மூலம் வீடியோஸ் எடுக்கப்பட்டு நிறைய சோஷியல் மீடியாஸ்ல அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரலாகவும் போயிருக்கு. அதை தொடர்ந்து B T S கேங்குக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவுல நற்பெயரையுமே கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கடுத்ததா அவங்க எந்த கான்சர்ட்ல அவமானப்படுத்தப்பட்டாங்களோ அவங்களே கூப்பிட்டு உங்களோட சாங்ஸை எனக்காக ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அந்த B T S boys எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதுக்கு முன்னாடியே பிக் ஹிட் என்டர்டைன்மெண்ட்ங்கிற பேர்ல ஆல்பமும் ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த பெரிய ஆளுங்க கிட்ட இரண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க பிக் ஹிட் என்டர்டைன்மெண்ட்ல தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், என்னோட தாய் வீடுமே அதுதான் அப்படின்னு சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய சாங்ஸ், மியூசிக், டான்ஸ் எல்லாத்துலயுமே அந்த ஏழு பேர் மிகப்பெரிய அளவுல இருக்காங்க. நம்ம நினைப்போம் B T S கேங்குக்கு ஃபேன்ஸா இருக்கிறவங்க டூ கே கிட்ஸும் கேர்ள்ஸ் மட்டும்தான் இருப்பாங்கன்னு. ஆனா அவங்களுடைய சாங்ஸ் எல்லாத்துக்குமே சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க அறுபது வயசு வரைக்குமே மிகப்பெரிய அளவுல ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா கனா காணும் காலங்கள்ல வர பசங்க மாதிரி, அது மட்டும் இல்லாம பாய்ஸ் படத்துல வர பசங்க மாதிரியும் நம்ம சொல்லலாம். எவ்வளவு தடைகள், எவ்வளவு அவமானங்களை தாண்டி அந்த கான்சர்ட்டை பண்றாங்கன்றது தான் B T S gang அவர்கள் கொடுக்குற சாங்ஸ், மியூசிக்கு என்ன காரணம், இவ்வளவு வெற்றிகளுக்கு என்ன காரணமா இருக்கும், இவங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஃபேன்ஸ் கேங் இருக்காங்கன்றதை பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மக்களுக்கு எது தேவைப்படுது அதை பாடுறாங்க. அதை தொடர்ந்து எதை கேட்க மக்கள் விரும்புறாங்க அதையும் பாடி கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் லவ்வர்ஸ்க்கு ரிலேட்டடா உள்ள சாங்ஸுமே பாடி கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து பள்ளி பருவ குழந்தைகளுக்கும் பாடி கொடுக்குறாங்க. அதோட டீனேஜ்ல வரக்கூடிய பிரச்சனைகள், மனிதர்களுக்கு இடையே உள்ள ரிலேஷன்ஷிப்பு, மனசுக்கான ஒரு நல்ல ஆரோக்கியம், அதை தொடர்ந்து நம்மளை சுத்தி உள்ள சொசைட்டியை சார்ந்தே தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம உடம்ப பாதுகாக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு. நல்லா ஹெல்த்தியா சாப்பிடலாம், ஜிம்முக்கு போகலாம், நிறைய விஷயத்துல நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனா மனசை பத்திரமா பாத்துக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த டைம்ல தான் ஊரடங்குங்கிற பேர்ல வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு பல பிரச்சனைகள் எழும் வகையில அந்த நேரத்துல பிடிஎஸ்ங்கிற நேம்ல ஏழு பேர் மிகப்பெரிய அளவுல மனசை திருப்திப்படுத்தும் வகையா பாட்டு பாடி கொடுத்தாங்க. நம்ம மனசை தெளிவுபடுத்துறதுக்கும் தூய்மைப்படுத்துறதுக்கும் சமாதானப்படுத்துறதுக்கும் என்ன தேவைப்படுதுங்கிறத இவங்க பாடல்கள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில கம்பேர் பண்ணி அதுக்கேற்ற பாடல்கள் அமைந்தாலே நமக்கு பிடிக்கும். அந்த வகையில தான் அவங்களுக்கு யங் ஏஜ்ல உள்ள பசங்க பொண்ணுங்க நிறைய பேரு ரசிகர்களா இருக்காங்க. கருத்து சொல்றதுங்கிறது எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாத்தோட கவனத்தையுமே ஈர்க்கும்படி சொல்வதுலதான் அந்த வெற்றியோட சூட்சுமம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தன்னோட கருத்தாக எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுல மியூசிக்கை கலந்து கொடுக்குறாங்க. மியூசிக்கால மட்டும் வெளிப்படுத்தாம தன்னோட அழகான நடனத்திலையும் வெளிப்படுத்துறாங்க. அதை தொடர்ந்து எல்லா விஷயத்தையுமே கொண்டு போறவங்க ஒரு மிகப்பெரிய அளவுல கான்சர்ட்டை ரெடி பண்ணி மக்களுக்காக கொடுக்குறாங்க. இவங்க சாதாரணமா எதையுமே ரிலீஸ் பண்ண முடியாது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல உழைப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பாட்டுக்காக இவங்களுக்கு மிகப்பெரிய ஆர்மி இருக்குங்கிறதே இவங்களை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இன்னும் ஒரு படி மேல போகணும்னா இவங்களுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறதே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இது எல்லாத்துலயுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இதுல பல கோடி பேர் ஃபாலோவும் செய்யறாங்க. அதை தொடர்ந்து B T S கேங்குக்கு அவார்டுங்கிறது ஒன்னு ரெண்டு கிடையாது. அதை வச்சுக்கிட்டோம்னா ஒரு நகரத்தையே உருவாக்கலாம்னு தான் சொல்லலாம். அதுலயும் இன்னும் ஒரு படி முக்கியமா சொல்லணும்னா வெளியான இருபத்தி நாலு மணி நேரத்துல மிகப்பெரிய எண்ணிக்கையில பார்க்கப்பட்ட வீடியோன்னு சொல்லி பதினொன்றுக்கும் மேற்பட்ட கின்னஸ் சாதனை அவார்ட்ஸும் கையில வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அமெரிக்காவிலேயே உயரிய இசை விருதான பில்போர்ட் மியூசிக் அவார்டும் கையில வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவர்களுக்கு முன் எத்தனை பேரு இசை சாதனைகள் நிறைய பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய திறமைகளை எல்லாத்தையுமே முறியடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து B T S gang தன்னோட பாடல்களால மட்டும் மக்களோட மனசை திருப்திப்படுத்தல, அவங்க மக்களுக்காக மிகப்பெரிய அளவுல நிறைய முறை உதவியும் செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. பர்டிகுலரா சொல்லணும்னா குழந்தைகளோட நலன், குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் பெரிய பெரிய பிரச்சனைகள், அதை தொடர்ந்து குழந்தைகளுக்கு ஏற்பட்ட புற்றுநோய் சிகிச்சைகள், உலகம் முழுவதும் பேரிடர் ஏற்பட்ட இடத்துல நிவாரணமும் கொடுத்துக்கிட்டு வராங்க. இந்த விஷயத்த B T S gang மட்டும் செய்யல, அவங்க கூட இருக்கும் B T S ஓட ஆர்மியும் சேர்ந்து தான் செஞ்சுக்கிட்டு வராங்க. அதை தொடர்ந்து இன்னும் சிறப்பு மிக்கமா சொல்லணும்னா அவங்க எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம எந்த ஒரு சோஷியல் மீடியால சர்ச் பண்ணனாலும் அது மிகப்பெரிய அளவுல கண்டிப்பா ஷோ ஆகும். அதை தொடர்ந்து இன்னும் ஸ்பெஷலா சொல்லணும்னா தமிழை தாண்டி வேற ஏதாவது லாங்குவேஜ் மியூசிக் கேட்குறாங்கன்னா கண்டிப்பா இந்த B T S சாங்ஸையும் கேட்காம யாருமே இருக்க மாட்டாங்க. அதை தொடர்ந்து பல பேருக்கு கொரியன் லாங்குவேஜ் தெரியணுங்கிறது அவசியம் கிடையாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்மளோட தமிழ் மூவிலையுமே சொல்லியிருப்பாங்க, படமாப்பா முக்கியம் சப்டைட்டில பாருப்பா என்ற டயலாகுக்கு ஏத்த மாதிரி மக்களுக்கு அவங்களுடைய லாங்குவேஜ் தெரியலனாலும் அவங்களுடைய சப்டைட்டில பார்த்து நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்காக பல கோடி பேர் கொரியன் லாங்குவேஜையுமே கத்துக்கிறாங்க.
அதை தொடர்ந்து இன்னுமே தன்னோட வாழ்க்கை முடியறதுக்கு முன்னாடியே எப்படியாவது அந்த B T S கேங்கை பார்த்துடணும், கான்சர்ட்டில் அட்டன் பண்ணிடணும், அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அதை தொடர்ந்து B T S கேங்லேயே உங்களுக்கு யாரை பிடிக்குங்கிறதையுமே சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் B T S songs கேட்பீங்கன்னா உங்களோட ஃபேவரட் என்ன சாங்னும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு அவமானங்களை தாண்டி இன்னைக்கு உலக மக்களோட மனசை கொள்ளையடிச்சிருக்க B T S கேங்கோட ஹிஸ்ட்ரியை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.